அறநிலைத்துறை, இந்த துறை ஏற்படுத்த போகும்போது வந்து சில விஷயங்கள் வந்து சொன்னது ஞாபகம் உண்டு. என்னன்னா வந்து அனைவருக்கும் ஆண்டவன் பொதுவானவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வசனங்கள்லாம் இந்த திரைப்படத்தில் பராசக்தி வசனங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆண்டவன் என்பது அனைவருக்கும் பொதுவான இந்த வசனங்கள்லாம் சொல்லி தான் அந்த அறநிலைத்துறை ஏற்படுத்தப்பட்டது. பட் ஆனால் அந்த அறநிலைத்துறை வந்து இப்படி என்ன இருக்குன்னா, இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அதிகாரங்களுக்கு உட்பட்டவருக்கு மட்டும்தான் அந்த வந்து சலுகைகள் செய்யப்படுவதை போல் ஒரு மாயை ஏற்படுத்திடுது. இன்னைக்கு இந்து முன்னணி ஒரு விஷயத்தை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களோட பக்கத்துலேயே அந்த இதை செய்தி போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கிங்கன்னா, மு க ஸ்டாலின் சம்பந்தி என் 30 நாள் காரியம். அதாவது வந்து சபரீசன், மு க ஸ்டாலினோட மருமன் சபரீசன் அவரோட தந்தையார் இறப்பு. அந்த இறப்புக்கு வந்து 30 நாள் காரியத்துக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் அரியநாயபுரம் கைலாசநாதர் கோயில் வளாகத்தில் வந்து இவளுக்கு பலிபீடத்துக்கு பக்கத்தில் அந்த ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சிருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா ஏர் கூலர் ஒன்று சகல வசதிகளோடு சேர்த்து 30 நாள் காரியத்துக்கு வருக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இந்து முன்னணி ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த விஷயம் இவங்களுக்கு மட்டும் தான் பண்ணுவீங்களா, பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் அந்த சலுகைகள் செய்யுமா, இதுதான் அறநிலைத்துறை வேலையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரு துக்க நிகழ்ச்சியை யாருனாலுமே வந்து ஒரு கோவிலினுடைய வளாகத்துல வந்து செய்வதற்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அனுமதி என்பது கிடையாது. அதுக்கு யாருக்கும் பயன்படுத்துறதுக்கும் அனுமதி கிடையாது. அப்படிங்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதற்காக இவர்கள் வந்து இந்த இடத்தை உபயோகப்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் இது அதிகார துஷ்பிரயோகத்தை தவிர வேறு ஒண்ணுமே இல்லை. Very clear message. இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எந்த தெருவா இருந்தாலும் அவங்க குடும்பத்துல உள்ள யாராவது ஒரு பேரை தெருவு கேட்கணும். ஏதாவது ஒரு புதுசா ஒரு மைதானம் கட்டுகிறார்களா அதுக்கு அவங்க பேர் வைக்கணும். இல்ல புதுசா ஒரு நூலகம் வைக்கிறார்களா அவங்க பேரு, ஊரா அந்த பேரை மாத்து. எதா இருந்தாலும் ஏதாவது ஒரு நகர் புதுசா உருவாகுதா உடனே அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட பேர் வைக்கணும், கருணாநிதி பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ணி பண்ணி இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கோவிலை கூட விட்டு வைக்காமல் இன்னைக்கு கோவிலையே முழுமையா இவங்களுடைய கண்ட்ரோலை கொண்டு வருவதற்கான ஒரு வேலையை இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். இது எந்த வகையிலையும் வந்து இதற்கு வந்து இது வந்து இந்த செய்திருக்கவே கூடாது. இது வந்து மிகுந்த வந்து வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் இதை பார்க்கிறேன். கோவிலுக்கு இப்ப யாருங்க சொந்தக்காரங்க? இப்ப இவங்க என்ன சேகர் பாபு இல்லை இந்த குடும்பங்கள்லாம் வந்து இப்ப கோவிலுக்கு வந்து இவங்க கோவிலாது, இவங்களா அதை கோயிலை கட்டி இது பண்ணியிருக்காங்க? யார் இப்ப கோயிலுக்கு சொந்தக்கார? ஏன்னா நம்ம அடிக்கடி நம்ம பார்ப்போம், அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் கல்லூரி. அறநிலையத்துறைக்கு எங்க இருந்து இடம் வந்துச்சு?
சொந்தமாக அது வந்து தனியாக
அது ஒரு அரசாங்கத்துல இருக்கக்கூடிய ஒரு துறை. அறநிலையத்துறைக்கு சொந்தமானன்னு போட்டு போட்டு அதையெல்லாம் இவ்வளவு நாள் நம்ம தட்டி கேட்கல யாருமே. இந்த நிலைமை இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஏதோ இப்ப நான் கோவில் வந்து என்னோட வீடு மாதிரி ஆயிப்போச்சு, நான் போய் என்ன வேணா அந்த அதுல போய் பண்ணலாம் அப்படிங்கிறது. கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது கோவில் இறைவன், கோனா இறைவன் தலைவன், இல் அப்படிங்கிறது வந்து அவன் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப இறைவன் வாழக்கூடிய இறைவனுடைய ஒரு வீடு, இறைவன் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இதுக்கு யார் அனுமதி முதல்ல கொடுக்க முடியும்? எப்படிப்பட்ட ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை இன்னைக்கு செய்திருக்கிறது இந்த திமுக அரசு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
இப்ப இதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக வந்து நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு தான் கோவில்னாலே ஆகாதே. கோவில்ல போய் சாமி கும்பிடுறவன் எல்லாமே வந்து முட்டாள், கல்லை நம்புவன் முட்டாள், காட்டு மிராண்டி அப்படின்னு சொன்னவருடைய வழிவகை வந்து வந்தவர்கள் நாங்கள். எல்லா விசேஷத்துக்கும் இவர் கிளம்பி போவாராம். சர்ச்சு கட்டுறதையெல்லாம் வந்து இவர் போய் சூப்பர்விஷனுக்கெல்லாம் இங்கிருந்து போவாராம் நம்ம முதல்வர். ஆனா கோவில்ல இருக்கக்கூடிய கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வரமாட்டாராம். அதுக்கு ஒரு காரணம் புதுசா அவங்க கண்டுபிடிச்சு சொல்றது. அதே போல இந்துக்களினுடைய பண்டிகைகள் என்றால் இவர் வாழ்த்து சொல்லல அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்தான் இந்துக்களுக்கு. ஏன்னா இவர் வாழ்த்து சொல்லி வரணும் அப்படின்னு சொல்லி யாரும் இங்க எதிர்பார்க்கவில்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு அரசு அனைத்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினரையும் அரவணைத்து செல்லக்கூடிய அரசு. அப்ப நீங்க என்ன, நீங்க வந்து இதுல வந்து பதவி பிரமாணத்துல நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்கள், எல்லாருக்குமான அரசு அப்படின்னு நீங்க சொல்லிக்கிறீங்களா? ஆனா எல்லாருக்குமான அரசாவாக இன்னைக்கு இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதுக்கெல்லாம் சொல்றதுக்கு வழி தெரியாதவர்களுக்கு, அதுக்கெல்லாம் உங்களுக்கு கோயிலுக்கு வழி தெரியாதவங்களுக்கு இப்ப இதுக்கு மட்டும் கோவில் தேவையா? நீங்க வேணா பாருங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுல இருந்து கோவிலை என்னமோ இவங்களுடைய இதுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் மாத்துனாங்களா இல்லையா? ஏற்கனவே துர்கா ஸ்டாலின் அந்த தேர் மேல ஏறினது, தேர்ல ஏறக்கூடாதுங்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கும்போது தேர் மேல ஏறினது. அதுக்கடுத்து பழனி கோவில்ல கர்ப்பகிரகத்தை திறந்து கொண்டு உள்ள போய் போனது, போகக்கூடாதுங்கிற இதுல இருக்கும் பொழுது போனது. இப்படி நீங்க ஒன்னொன்னா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எத்தனை நடந்திருக்கிறது இந்த மாதிரியான துஷ்பிரயோகங்கள். அப்ப ஏதோ கோவிலை வந்து ஏதோ இவங்களுடைய ஒரு சொத்து மாதிரி இவங்களுக்கு தேவையான மாதிரி அந்த கோவிலை மாற்றுவது என்பது என்ன நியாயம்? இன்னைக்கு இந்து முன்னணி ஒரு சரியான விஷயத்தை வந்து இன்னைக்கு கையில் எடுத்து இதற்காக ஃபைட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கூட நம்ம பலமுறை சில விஷயங்களை இதே ஸ்ரீ டிவில நம்ம கண்டிச்சிருக்கோம். அண்ணாவுக்கு வந்து அந்த என்ன அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அந்த இல்ல தேவசத்தை அன்னைக்கெல்லாம் அங்க வந்து அன்னதானம் போடு.
ஜோசப்
அண்ணாவுக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன சம்பந்தம்? எதை வைத்து நீங்க அந்த கோவிலை நீங்க இதுக்கெல்லாம் நீங்க பயன்படுத்துறீங்க? எப்படி இதை பயன்படுத்தலாம்? இதற்கெல்லாம் வழக்குகள் எல்லாம் கூட தொடுத்தார்கள். இந்த கோவிலுக்காக, கோவில்களை மீட்பதற்காக போராடுவர்கள். அதெல்லாம் நம்ம இந்த ஸ்ரீ டிவியில பதிவு செய்திருக்கிறோம் ஏற்கனவே. அப்படிப்பட்ட ஒரு துஷ்பிரயோகத்தை தான் இன்னைக்கு மீண்டும் செய்திருக்கிறார்கள். நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இந்த பகுத்தறிவு பத்தி எல்லாம் பகுத்து பகுத்து ஆய்ந்து ஆய்ந்து பேசக்கூடிய வீரமணி இப்ப என்ன இங்க வரணுமா வேண்டாமா? இப்ப அதுக்கு இது குறித்து அவர் பேசணுமா வேண்டாமா? இது குறித்த பகுத்தறிவை இப்ப அவர் பதிவு பண்ணணுமா வேண்டாமா? கோவில்கள் என்றாலே ஆபாசங்கள் நிறைந்த, ஆபாச பொம்மைகள் நிறைந்ததுதான் கோவில்னு பேசினாரே இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமா. அப்ப இதை பத்தி இப்ப அவர் பேசுவாரா? ஆபாசங்கள் நிறைந்த இடத்துக்கு இன்னைக்கு கருணாநிதி குடும்பம் சென்றிருக்கிறது, அவர்களும் ஆபாசமானவர்களும் இன்னைக்கு அவர் பேசுவாரா? அப்ப இன்னைக்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியரா இன்னைக்கு நமக்கு இதுல தெரியறது என்ன அப்படின்னு சொன்னா, கோவில் அப்படிங்கக்கூடிய இடத்தை வந்து HRNC ஏன் எடுக்கிறது அப்படின்றது என்ன பாருங்க, நல்லா தெளிவா பாருங்க. அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதோ அல்லது சொத்துக்களை மீட்டு வைப்பதற்காகவோ கிடையாது.
இன்னைக்கு HRNC இந்த கோவில்களை எடுப்பது என்ன அப்படின்னு சொன்னா அவைகளை எல்லாத்தையும் தங்களுடைய ஆக்கிரமிப்பின் கீழே கொண்டு வருவது. இன்னைக்கு சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்படுகின்றன, நகைகள் திருடப்படுகின்றன. கும்பாபிஷேகம் குறித்த, அதாவது இவங்கள் இஷ்டத்துக்கு கும்பாபிஷேகம் என்று நடத்தப்படுகிறது. முக்கியமான சடங்கு சம்பிரதாயங்கள் மாற்றப்படுகின்றன. எல்லாவற்றுக்கும் கட்டணம் என்று போட்டு அதுல ஒரு பக்கம் தனியா. இதுல முக்கியமான விஷயத்தை நான் வந்து சொல்லணும். ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயங்கள் சில அதெல்லாம் இந்த அறநிலைத்துறை பண்ணி கொண்டிருக்க அநியாயங்கள் அதெல்லாம் ஒன்று. சங்கரன் கோயில்ல இருக்கக்கூடிய சங்கர நாராயணார் அந்த கோயிலுக்கு நீங்க போய் பாருங்க. ஒரு ஒரு சன்னதி வாசலிலையும் வந்து இந்த எனக்கு வந்து நம்ம கோயில்ல இருக்கோமா இல்ல மார்க்கெட்ல இருக்கோமா அப்படிங்கிற சந்தேகமே எனக்கு வரும் அந்த கோயிலுக்குள்ளார போனா. இப்ப மார்க்கெட்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த பொருளை எடுத்தாலும் 100 ரூபா அப்படின்னு வச்சிருப்பாங்க. இல்லைன்னா எந்த பொருளை எடுத்தாலும் 10 ரூபா, 3 பொருளை வாங்கினீங்கன்னா 1 இலவசம் அப்படின்லாம் வச்சிருப்பாங்க. வச்சுட்டு ஒருத்தன் வந்து ஒரு மைக்லயோ அல்லது இதுலயோ வாங்கம்மா வாங்க இதை எடுங்க, எடுத்தா ஒண்ணு எடுத்தா ஒண்ணு இலவசம் அப்படின்னு எல்லாம் கூவி கூவி விற்பனை அழைப்பார்கள். அது போல அந்த கோவிலில் நடந்து கொண்டிருக்கு. வாராகி அம்மன் சந்நிதி, வாங்க வாங்க வந்து ஒரு விளக்கேத்துங்க, ஒரு விளக்கேத்துனா இது, 2 விளக்கேத்துனா இது, 3 விளக்கேத்துனா இது, வாங்க இந்த விளக்கு வாங்க, நெய் விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்லி முக்குக்கு முக்கு அந்த ஒரு ஒரு சந்நிதி இடமும் பைரவர் சந்நிதி, அதுக்கு முன்னாடி நின்றுட்டு ஒரு 4 ஒருத்தர் 2 பேர் இப்படின்னு அங்க கூவி அந்த விளக்குகளை விற்கக்கூடிய ஒரு நிலைமை அங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப கோயிலை எப்படி மாத்தி வச்சிருக்காங்க? அடுத்தது பிரசாத ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதம்ங்கிறதுக்கான எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லாத அங்க கொண்டு ஒரு மளிகை கடையில இல்ல ஒரு வெளியில வைக்க வேண்டிய பொருட்களை எல்லாத்தையும் அங்க உள்ள வச்சு அங்க வந்து இந்த நம்ம இந்த கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இந்த மாதிரி நெல்லை லாலா மினி பேக்கரி அந்த மாதிரி அதை வந்து உள்ள அங்க கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அங்க வச்சு அதை வந்து விற்கிறது.
மினி பேக்கரி மாரி
அதுக்கும் பிரசாதத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு சம்பந்தமும் கிடையாது.
அது கோவிலுக்கு நைவேத்தியம் பண்றது இல்லை. அந்த பொருட்கள் எதுவுமே நைவேத்தியம் பண்ண
நைவேத்தியம் பண்றது இறைவனுக்கு படைத்தது மட்டும்தான் பிரசாதமாக முடியும். இது எப்படி பிரசாதமாக முடியும்? ரெண்டாவது, உணவை வந்து விற்கிறதே தவறு அப்படிங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு கோவிலுக்குள்ளார வச்சு நீங்க இதையெல்லாம் இன்னைக்கு அறநிலைத்துறை செய்து கொண்டிருக்கிறது.
கோவிலில் நடைபெற வேண்டியது அன்னதானம் மட்டும்தான், விற்பனை இல்லை.
அன்னதானம் நிச்சயமாக. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்தை எப்படி மாத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாத்தி இன்னைக்கு எந்த லெவல்ல கொண்டு வச்சிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு கம்யூனிட்டி ஹாலோ ஒரு மேரேஜ் ஹால் மாதிரி இன்னைக்கு எதை கொண்டு வந்து அந்த கோவிலை நடத்தக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு இந்து முன்னணி கேட்டிருக்கு, இதுக்கு வந்து இது எல்லாருக்கும் இதை கொடுப்பார்களா அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி கேட்டிருக்காங்க. அதுவே தப்புன்னு நான் சொல்றேன். ஏன்னா ஒரு துக்க நிகழ்வை கொண்டு எப்படி நீங்க வந்து இறைவனுடைய இடத்துல, நீங்க நம்ம ஹிந்துக்களுடைய பாரம்பரியத்துல நம்மளுடைய சடங்கு சம்பிரதாயங்கள்ல நம்ம வீடுகள்ல ஒரு துக்கம் என்று ஒன்று நிகழ்ந்து விட்டால் அந்த துக்கம் தீர்ற வரைக்கும் வீட்டுல நான் வந்து இறைவனை பூஜிப்பதோ அல்லது வந்து அதற்கு அவர்களுக்கு வந்து அதுக்கு போய் அந்த வீட்டுல இருக்கிற சாமி படத்துக்கு முன்னாடி விளக்கேத்துறதை கூட நம்ம செய்ய மாட்டோம். இந்த கருப்பு நாள், துக்க நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துக்கம் கழிந்த பிறகுதான் அதையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு புண்ணியாஜானம் செய்துவிட்டு மீண்டும் வந்து புதிதாக நம்ம எல்லாத்தையும் செய்வோம்.
தவிர்த்து விடுவோம்.
அப்படிப்பட்ட விஷயத்த நீங்க போய் ஒரு கோவில்ல செய்யறீங்க அப்படின்னா என்ன ஒரு அதிகார துஷ்பிரயோகமும் என்ன ஒரு பதவியினுடைய ஒரு இதுவும் இருந்தால் அவர்களால் இதை செய்ய முடியும் அப்படின்னு பாருங்க. அப்ப இது வேண்டும் என்றே இந்துக்கள் மனதை புண்படுத்த வேண்டும் என்று செய்வதா இல்லையா? இதை வந்து இந்துக்கள் வந்து நிச்சயமாக இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. இந்து முன்னணி இதை முன்னெடுத்திருக்கிறது. இந்த நிகழ்வானது நிச்சயம் தடுக்கப்பட வேண்டும். இந்த நிகழ்வை அனுமதிக்க கூடாது. ஏன்னா இது மாதிரியான ஒரு மோசமான ஒரு நிகழ்வு. ஏன்னா தமிழகத்தை எப்படியெல்லாம் வந்து இன்னைக்கு இந்துக்களிடம் இருக்கக்கூடிய இந்த கோவில்களையும் பிடுங்கக்கூடிய ஒரு வேலையை இன்னைக்கு இந்த அரசாங்கம் செய்து வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால இதற்கு வந்து இதை எப்படி வந்து அந்த ஈஓ அலோவ் பண்ணார்? முதல்ல அந்த ஈஓ மேல நடவடிக்கை என்பது எடுக்கப்பட வேண்டும். நாங்கள் கோவில்களை எல்லாம் மீட்க போகிறோம், இந்த என்னது ஆன்மீக அரசு, இந்த அரசு தான் சொன்ன சேகர் பாபு இதற்கு பதில் சொல்ல வேண்டும். இது வந்து சேகர் பாபுனுடைய குடும்ப சொத்து கிடையாது. அவர் வந்து அவருடைய மாஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அவங்க கூட்டிட்டு வந்து அவங்களுக்காக செய்வதற்கு. இது வந்து இறைவனுடைய சொத்து. இது இறைவனுக்காக என்று உருவாக்கப்பட்ட இடம். ஹிந்து மக்கள் வந்து அவர்களுடைய வழிபாட்டிற்காக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம். அதில் இதை நடப்பதற்கு எக்காரணம் கொண்டும் அவ்வூர் மக்கள் இதை அனுமதிக்க கூடாது. இதை எதிர்த்து அனைத்து இந்துக்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.